இந்து மதம், சனாதன தர்மம். நீதிமான் விதுரர் கூறிய உபதேசங்கள். தன் புலன்களை கட்டுப்படுத்தி கோபம் மற்றும் பேராசையை அடக்கி உள்ளடக்கத்துடனும் உண்மை நிறைந்த பேச்சுடனும் இருக்கும் ஒரு மனிதனே அமைதியை அடைவதில் வெல்கிறான். திகைப்படையும் மூடரின் உடலானது யமனின் தேர் என்று அழைக்கப்படுகிறது. நாட்டையும் நண்பர்கள் மற்றும் பிள்ளைகள் ஆகியோரையும் இழப்பதும் இதுபோன்ற இழப்புகளும் ஆசையின் ஆதிக்கத்தில் இருப்பவனையே மூழ்கடிக்கும். ஞானியான ஒருவன் பெரும் துன்பங்கள் அனைத்திற்கும் அறிவென்னும் மருந்தை இட வேண்டும். கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மா கொண்ட ஒரு மனிதன் உண்மையில் நன்மை தரக்கூடியதும் கிட்டத்தட்ட அடைய முடியாததுமான ஞான மருந்தை அடைந்து கவலை என்று அழைக்கப்படும் மிக முக்கிய நோயை உண்மையில் கொன்றுவிடுவான். துயரத்தில் இருக்கும் ஒரு மனிதனை தன்னடக்கமுள்ள அவனது ஆன்மாவால் அன்றி ஆற்றலாலோ செல்வத்தாலோ நண்பர்களாலோ நலன் விரும்பிகளாலோ நோயிலிருந்து குணப்படுத்த முடியாது. எனவே அனைத்து தீங்குகளையும் செய்யாமல் இருக்கும் அல்லது அனைத்து உயிரினங்களிடமும் நட்புடன் இருக்கும் பெரும் கடமையை அகிம்சையை பின்பற்றி நன்னடத்தையை நோற்பீராக. தற்கட்டுப்பாடு, துறவு, கவனக்குவிப்பு ஆகியவையே பிரம்மத்தின் மூன்று குதிரைகளாகும். இந்த குதிரைகள் பூட்டப்பட்டிருக்கும் ஆன்மா என்னும் தேரில் செல்லும் ஒருவன் நன்னடத்தை என்னும் கடிவாளத்தின் துணை கொண்டு மரணம் குறித்த அச்சமனைத்தையும் விட்டு அந்த தேரை செலுத்தி பிரம்மலோகத்தை அடைகிறான். எந்த மனிதன் தீங்கிழையாமையை அனைத்து உயிரினங்களுக்கும் உறுதி செய்கிறானோ அவன் அருளாளரான விஷ்ணுவின் உயர்ந்த உலகங்களுக்கு செல்கிறான். உயிரினங்கள் அனைத்திற்கும் தீங்கிழையாமையை உறுதி செய்வதால் ஒருவன் அடையும் பலன் ஆயிரம் வேள்விகளாலோ தின நோன்புகளாலோ அடைய முடியாது. அனைத்து பொருட்களிலும் தன்னை விட அன்புக்கு உரியது வேறு எதுவும் இல்லை. மரணத்தை எந்த உயிரினமும் விரும்புவதில்லை. எனவே அனைவருக்கும் கருணை காட்ட வேண்டும். பல்வேறு வகை தவறுகளால் தங்கள் சொந்த அறிவென்னும் வலையிலேயே சிக்கும் தீயோரும் நல்லோரும் மீண்டும் மீண்டும் உலகத்தில் தெரிய நேர்கிறது. எனினும் நுண்ணிய பார்வை கொண்ட ஞானியரே பிரம்மத்துடன் ஒன்று கலந்து விடுகிறார்கள்.